Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போறோம். இது வந்து அநேகருக்கு இருக்க டவுட்டு. காலையில வந்து நம்ம ஜெபிக்கும் போது எதுக்கெல்லாம் ஜெபிக்கணும், இரவு தூங்கும் போது எதுக்கெல்லாம் வந்து நம்ம நன்றி செலுத்தணும், தூங்கணும்.
நன்றி செலுத்தி எப்படி ஜெபிக்கணும்? ஏன்னா வந்து நிறைய நேரம் வந்து என்ன சொல்லி ஜெபிக்கிறதுனே நிறைய பேத்துக்கு வந்து ஆசை, எது எதுக்கெல்லாமா நம்ம சொல்லி ஜெபிக்கணும், என்னென்ன இதுக்கெல்லாம் வந்து.
நிறைய பேர் ஜெபிக்கணும் ஆசை இருந்தாலும் என்ன சொல்லி ஜெபிக்கணும் தெரியும்.
ஏன்னா இது நிறைய நான் எனக்கே வந்து ஆரம்பத்துல, இப்ப இல்ல, சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கே வந்து நைட்டு காலையில ஜெபம் பண்ணு, எந்திரிச்சோடனே ஜெபம் பண்ணு, நைட்டு ஜெபம் பண்ணிட்டு படுக்கணும், ஜெபம் பண்ணாம நைட்டு படுக்கணும். எனக்கு வந்து அந்நேரம் வந்து எனக்கு வார்த்தைகள் வந்து எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் போக போக இதெல்லாம் ஆவியானவர் சின்ன சின்னதா கொஞ்சம் கொஞ்சம் கத்து கொடுத்தது. இருந்தாலும் எங்களுக்கு தெரிந்ததை நாங்க சொல்றோம், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதை அப்ளை பண்ணிப்பாங்க. Praise Lord brothers and sisters. இது வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு ஆண்டவர் வந்து வருஷம் வருஷம் ஒரு சில விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணுவார். அதே மாதிரி இந்த வருஷமும் வந்து நாங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டே இருந்தோம், ஆண்டவரே இந்த செட்டப்லாம் வந்து கொஞ்சம் நாங்கள் மாத்திரமே ஒரே மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டே இருந்தோம். ஆனால் இந்த வருடம் ஆண்டவர் வந்து அதுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காரு. ஒரு சில பேர் வந்து இந்த வருஷம் அப்டேட் பண்ணுறதுக்காகவே ஒரு சில பேர் சிறுக சிறுக கொடுத்த காணிக்கையை வைத்து இந்த இடத்த வந்து நாங்கள் ஷூட் பண்ணுற இந்த இடத்தெல்லாம் வந்து நாங்கள் வந்து இந்த இடத்துல நாங்கள் ஷூட் பண்ணுவோம். இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன சின்ன செடிகள் இந்த மாதிரிலாம் வாங்கி வைக்க ஆண்டவர் வந்து கிருபை கொடுத்துருக்காரு. அதை தான் வந்து இப்போ பார்க்குறீங்க. நீங்கள் தான் உட்காந்து வந்து நாங்கள் ஷூட் பண்ணுவோம், ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். சின்ன சின்ன செடிகள்லாம் வந்து ஆண்டவர் வந்து வாங்க கிருபை செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப வருட எங்களுடைய ஒரு ஆசையும் கூட ஆண்டவர் வந்து இந்த வருடத்துல ஒரு அப்டேஷனோட வந்து ஆண்டவர் வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க.
முதல்ல நான் வந்து எப்பயுமே வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன், நான் எப்பயுமே ஆண்டவருடைய பாதுகாப்புக்காக தான் ஜெபிப்பேன். நான் இப்ப வரைக்கும் ஆண்டவருடைய பாதுகாப்பை நான் ரொம்ப வேல்யூ பண்ணுவேன். எனக்கு இருக்க ஆசீர்வாதத்தை விட, ஒரு நாளைக்கு எந்திரிச்சு என்னை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்க நான் கேட்கறத விட, ஆண்டவரே என்னை பாதுகாத்துக் கொள்ளுங்க, என் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க, எங்க ஊழியத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த பாதுகாப்பை வந்து நான் ரொம்ப வேல்யூ பண்ணுவேன். ஏன்னா ஆண்டவருடைய பாதுகாப்பு இல்லை அப்படின்னா நமக்கு எவ்வளவு ஆசீர்வாதம் இருந்தாலும் அது ஒண்ணும் இல்லை அப்படிதான் நான் நினைப்பேன்.
அது கண்டிப்பா.
எத்தனை பொருட்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் இருந்தாலும் சரி, எவ்வளவு மனிதர்கள் இருந்தாலும் சரி, கர்த்தர் மட்டும் நம்மளை பாதுகாக்கல அப்படின்னு. ஏன்னா யோபுவை பாருங்களேன், அந்த பாதுகாப்பை பார்த்துதான் பிசாசு வந்து அவன் பயங்கரமா வந்து இது
அது வேறு பொறாமப்பட்டது, டென்ஷன் ஆச்சு அவனுக்கு.
நீங்கள் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும்
வேலி அடைச்சு பாதுகாக்கிறீங்கல்ல அப்படின்னு ஆண்டவர்ட்டயே போய் சண்டை போடுற அளவுக்கு அவனுக்கு வந்து கோவம் வந்தது.
கோவம் வந்தது காரணம் அதான். அப்ப நம்மளுடைய பாதுகாப்புக்காக நம்ம அதிகமா ஜெபிக்கணும்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து காலையில எந்திரிச்சோடனே வந்து ஆண்டவரே இந்த நாள் தொடங்க போது இந்த நாள்ல என்னென்ன நடக்குங்கிறது எனக்கு தெரியாது, நான் முக்கியமா அதுக்கடுத்து சமாதானத்தை வந்து ரொம்ப இது பண்ணுவேன். ஏன்னா என்னென்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இந்த நாள் வந்து எனக்கு சமாதானமா இருக்கணும். ஏன்னா கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள், ஆண்டவர் உங்களுக்குள்ள சந்தோஷமா இருக்கணும். இன்னொன்னு கூடுமான மட்டும் யாவரோடு சமாதானமா இருங்கள்னு ஆண்டவரும் சொல்லியிருக்காரு. சோ நான் இந்த நாள்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் ஜாலியா இருக்கிற நேரம் சமாதானத்தை விரும்புவதை விட பிரச்சனையில நான் எப்படி சமாதானமா இருக்கணும் இந்த நாள் தொடக்கத்துல ஏன்னா நமக்கு தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு ஃபியூச்சர் தெரியும். ஆரம்பத்துல அந்த சமாதானத்தை ஆண்டவர் நமக்கு இருதயத்துல தந்தாருன்னா இந்த நாள் ஃபுல்லா சுலபமா முடிக்க வந்து நமக்கு இருக்கும். சோ சமாதானத்துக்காக நம்ம தாராளமா காலையில எழுந்துச்சு நம்ம ப்ரே பண்ணலாம்.
அதுக்கடுத்து இப்ப நான் வந்து ரொம்ப நாளாவே ஆண்டவர்ட்ட ஒவ்வொரு நாளும் கேட்கறது என்னன்னா, ஆண்டவரே என்னுடைய இருதயம் வந்து செம்மையான இருதயமா மாற்றுங்க. ஏன்னா அநேக நேரம் நம்ம வந்து சூழ்நிலை பல இது போகும்போது டக்குன்னு வந்து நம்மளை ஹர்ட் பண்ற மாதிரி யாருனாலும் பண்ணுவாங்க நிறைய.
திசை மாறும்.
அது முக்கியமா நீங்க வந்து இப்ப எங்களை மாதிரி மினிஸ்ட்ரியில வந்து நீங்க இருந்தீங்கன்னு வைங்களேன், நிறைய மனிதர்களை பார்க்க ஒரு நாளைக்கு வந்து நம்ம நிறைய பேரோட நம்ம இன்வால்வ் பண்ற மாதிரி இருக்கும். அப்ப வந்து டக்குன்னு நம்மளுடைய இருதயம் வந்து பாரமாயிரும். பிசாசு வந்து நம்மளை அட்டாக் பண்ற இடமே இருதயமா தான் இருக்கும். அப்ப அந்த சுமையை வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஆண்டவர்ட்ட எடுத்து இறக்கணும். இப்ப யாராவது ஒருத்தவங்க டக்குன்னு என்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்லி ஒரு 5 கிலோ வெயிட்டை தூக்கி வச்சோமா வச்சாங்கன்னா, நம்ம அதையே தூக்கிட்டு இருந்தோம்னா ஒன்றும் செய்ய முடியாது அந்த இடத்துல. அது மாதிரி அவங்க மேல கசப்பும் ஒரு வேளை வரலாம், இல்லைன்னா அவங்களுடைய கவலைகள் பாரத்தை வந்து நம்ம மேல வந்து வைக்கலாம்.
நம்ம வந்து சுமந்துட்டு இருக்கணும்.
இப்ப அதை வந்து அந்த நம்ம இருதயத்தை நம்ம செம்மையா வைக்கணும்னு நினைச்சோம்னா டக்குன்னு அந்த பாரதத்தை அவர் பாதத்துல வச்சா மட்டும்தான் அந்த நாளை நம்ம வந்து ஓட்ட முடியும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த நாளை வந்து அந்த பாரத்தை இறக்கவே மாட்டாங்க. அது மறுநாள் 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 போய்கிட்டே இருக்கும்.
அது வந்து அப்படியே எப்படி சொல்ல, நம்ம ஒரு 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 அழுகுன தக்காளியை நம்ம வந்து அப்படியே தக்காளிய முத நாள் நல்லா இருக்கும், அதையவே நம்ம எதுக்குன்னா அழுகுன தக்காளி சுமந்துட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து அது வாடை வந்து நம்ம இருதயமே அது நாறிட்டே இருக்க மாதிரி வந்து அது மாறிடும்.
இப்ப காலையில எழுந்ததுமே ஆண்டவரே என்னை ஹெல்ப் பண்ணுங்க, நான் என்னோட இருதயம் வந்து கரெக்டா வரணும். நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு இந்த நாள் முழுசும் என்னுடைய சூழ்நிலை எப்படி வேணாலும் மாறலாம், எல்லா நாளுமே ஒரே நாளா இருக்காது.
நல்லா இருக்கா. காலையில இருந்து நல்லா போகும். ஆனா நைட்டு ஒரு சின்ன ஒரு ஒரு சில நேரம் ஒரு சின்ன ஒரு நைட்டு நம்ம இந்த நாள் முடிய போது நிறைவா முடிஞ்சிச்சு நம்ம நினைக்கிற நேரம் ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயம் நடக்கும். அன்னைக்கு வந்து அந்த சமாதான குலைச்சல் வந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எந்நேரம் என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரியாது. அதனால நம்ம இருதயம் வந்து செம்மையா இருக்கிறதுக்கு நம்ம வந்து கண்டிப்பா நம்ம ப்ரே பண்ணலாம். அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆண்டவர்கிட்ட வந்து என்ன கேட்கலாம் அப்படின்னா ஞானம். ஞானமா நடக்கிறதுக்கு பொதுவா வந்து நம்ம கிறிஸ்தவங்களா இயேசுவை அறிந்தவர்கள் வந்து ரொம்பவே நம்ம ஞானமா இருக்கணும். எதுக்கு அப்படின்னா நம்முடைய நாவை வந்து எந்த இடத்துல திறக்கணும், எந்த இடத்துல அமைதியா இருக்கணும். ஏன்னா சொல்ல வேண்டிய இடத்த நம்ம பேசணும், பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேசாம இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும். நல்லா ஆவியான ஒரு துணை, இந்த ஒரு ஞானத்துக்கு வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு ஆவியான ஒரு துணை கண்டிப்பா நமக்கு தேவைப்படுது.
கண்டிப்பா.
ஏன்னா ஆவியான ஒரு துணையோட தான் நம்ம அந்த நாளை வந்து நம்ம தொடக்கவும் முடியும். போகும்போது என்னென்ன பண்ணணும், ஏன்னா ஒரு சின்ன வார்த்தை நம்ம அந்த இடத்துல விட்டா கூட அது வந்து அவங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். இல்லைன்னா இது நம்மளுடைய நாவுனால, நான் அடுத்தவங்களுடைய நாவுனால சொல்ல, நம்மளுடைய நாவுனாலேயே நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருந்துடக்கூடாது. அந்த ஒரு ஞானம் வந்து நமக்கு வேணும் அப்படிங்கிறத பேசாமையும் இருக்கக்கூடாது.
அதே சமயம் பேச வேண்டிய இடத்துல பேசாமயே இருக்க முடியாது. நம்ம கண்டிப்பா வந்து அந்த அந்த ஞானம் இருந்தா மட்டும்தான்.
உம்
ஏன்னா ஒரு சில சகோதரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ நம்ம வந்து பேசுனா வந்து நம்மள ஒரு கெட்டவளா வந்து ஃப்ரேம் பண்றாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாவே இருப்பாங்க.
உம்
ஆனா வந்து அந்த பேசக்கூடிய நேரத்துல அந்த ஏற்ற நேரத்துல நம்ம சொல்லப்படுற அந்த வார்த்தை வந்து சொல்லணும்.
உம் நேரத்துல அந்த சமயத்துல அந்த வார்த்தை வந்து வைக்கணும்.
அதுக்கு நமக்கு வந்து முக்கியமா தேவைப்படுறது ஞானம் தான்.
ஞானம் இது டெய்லி, இதெல்லாம் வந்து டெய்லி நமக்கு தேவைப்படுது. என்னைக்கே ஒரு நாள் இல்லை ஏதோ ஒரு பெரிய பிரச்சனைக்கு நம்ம வேணும்னு கேட்கறத விட அன்றாட டெய்லி வந்து நம்ம கேட்கறது வந்து காலையிலே கேட்கறது வந்து நல்லது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்துக்காக நம்ம வந்து டெய்லி வந்து ப்ரேயர் பண்ணணும். ஆண்டவரே நான் என்ன சாப்பிட்டாலும் அது என் உடம்புல சேரணும், அதை நம்ம வந்து நம்ம இது பண்ணணும்.
கண்டிப்பா.
இப்போ என்னுடைய மைண்ட் செட் என்னன்னா, எதுக்காமே ஜெபிக்கவே கூடாது, கத்தரா தந்தா நம்ம வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து இருப்பேன்.
தந்தா.
ஆனா இப்போ வந்து ரொம்ப வந்து கான்சியஸா அதுக்கெல்லாம் வந்து நான் ப்ரேயர் பண்றேன் தினமே.
ம்.
அப்ப வந்து ஒரு சார் கூட சொல்லுவாரு, அந்த எங்க வீட்டு ஹவுஸ் ஓனர் அப்ப சொல்லுவாரு, சுவர் இல்லாம சித்திரம் வரைய முடியாது அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அதாவது நான் வந்து ஒழுங்கா தமிழ் வாத்தியாரா இருந்தனால அப்படி சொல்லுவாரு.
அவர் தமிழ் வாத்தியாரா இருந்தனால.
அப்ப வந்து அதாவது உன் ஹெல்த்ல நீ கான்சென்ட்ரேட் பண்ணாம நீ என்னதான் படிச்சாலும் உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு. அப்ப என்னுடைய இதுபடி நான் வந்து கரெக்டா வந்து ஹெல்த் எல்லாம் மெயின்டைன் பண்ண மாட்டேன்.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் ஆண்டவர் ஆவியானவருக்குள்ள எனக்கு ஒண்ணு ஒண்ணு ஆவியானவர் சொல்லித்தர சொல்லித்தரதான், நீ என்னதான் ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஒரு பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணாலும் உன்னுடைய ஹெல்த்தையும் நீ வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டே வரணும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சேன். ஆண்டவரே நான் சாப்பிட்ற சாப்பாடு கூட எனக்கு வந்து கரெக்டான முறையில, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து நல்லா சாப்பிடுவாங்க, ஆனா வந்து அந்த ஃபுட்டு வந்து கரெக்டா உள்ள வந்து போகணும்னு ஏத்துக்கவே மாட்டாங்க.
ம். ம். போகணும். ம்.
இன்னைக்கு எப்படினாலும் அந்த நோய் இருக்கும், எனக்கு எப்படினாலும் இது இருக்கும், பிரச்சனை இருக்கும் அப்படின்னு.
ம்.
இப்ப ஆண்டவர் வந்து எனக்கு இந்த வருஷமே அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பார்.
தண்ணீர் ஆசீர்வதி.
அப்புறம் நம்ம சாப்பிட்ற, அதாவது இது வந்து ஸ்பிரிச்சுவலா நம்ம எடுத்துக்கணும் கண்டிப்பா, இதுலயும் எடுத்துக்கணும், உலக பிராமமும் எடுத்துக்கணும்.
ம்.
சாப்பிட்ற சாப்பாடு நீங்க ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி நீங்க சாப்பிடும்போது அது ரொம்ப ஆசீர்வாதமா இருக்கும். அப்புறம் கண்டிப்பா நீங்க வீட்டை விட்டு வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி கண்டிப்பா ஜெபிச்சுட்டு தான் போகணும்.
ம். ஆமா. அது ரொம்ப வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப.
போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா, வருகையிலும் ஆசீர்வதிக்கப்ப. வீட்டை விட்டு நான் ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன் அப்படின்னாலே டோர் முன்னாடி நின்னாது, நீங்க அவசரமா எவ்வளவு அவசரத்துல போனாலும் அந்த டோர் முன்னாடி நின்னாது 2 நிமிஷமாவது நீங்க ஜெபிச்சுட்டு போகணும்.
ம். கண்ணை மூடி ஜெபிச்சுட்டு. ஆனா இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கம்பல்சரியா நம்ம கட்டாயம் இது வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான்.
ஏன்னா நம்ம போகும்போது வரும்போது பிசாசு வந்து என்ன தாக்குதல் வேணா நடத்தலாம், அது வந்து நமக்கு தெரியாது. உனக்கு விரோதமா எழும்பும் ஆயுதம் வாய்க்காமல் போகும். அதை நம்ம வார்த்தை சொல்லாம நம்ம வெளியே போக கூடாது. எனக்கு விரோதமா இந்த நாள் எழும்புற எல்லா ஆயுதம் இயேசுவின் நாமத்தினால் வாய்க்காமல் போவதாக. எந்த ஆக்சிடென்டா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கசகசப்பா இருந்தாலும் சரி, எல்லாமே இயேசுவின் நாமத்தினால் வாய்க்காமல் போவதாக, தரையில விழுவதாக அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம கேன்சல் பண்ணிட்டு தான் போகணும். இயேசு கிறிஸ்து ரத்தத்தை நான் என் பைக்ல தெளிக்கிறேன், கார்ல தெளிக்கிறேன், நான் போகும்போது தெளிக்கிறேன், என் பிள்ளைகளுடைய பஸ்ல தெளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை செஞ்சுட்டு தான் நம்ம வெளியவே போகணும்.
ஸோ இதெல்லாம் வந்து காலையில நம்ம ஜெபிக்க வேண்டிய ஜெபம். அடுத்து வந்து நம்ம இரவு நேரத்துல நம்ம என்னென்ன prayer பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து இரவு நேரத்துல மேக்சிமம் வந்து நம்மளுடைய ஜெபங்கள் வந்து நன்றியா தான் இருக்கணும். ஏன்னா இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு நன்றி. முதலாவது பார்த்தோம் அப்படின்னா நம்ம காலையிலே நம்ம வந்து பாதுகாப்பை நம்ம கேட்டோம். ஸோ இந்த நாள்ல என்னையும் என் குடும்பத்தையும் பத்திரமா பாதுகாத்தீங்க, அதற்காக நன்றி. ஏன்னா நம்ம வெளியே போனோம், இன்னைக்கு நாங்க அங்க போனோம், இதை நம்ம கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியே கொஞ்சம் எடுத்தேன். அந்த இன்னைக்கு அங்க போனேன், அந்த இடத்துல உங்களுடைய பாதுகாப்பு எங்க கூட இருந்துச்சு. நான் ஆஃபீஸ் போனேன், என் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனாங்க, அந்த இடத்துல என் பிள்ளைங்களுடைய பாதுகாப்பு நீங்க இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லாட்டினா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கலாம், அதுல ஆண்டவருடைய பாதுகாப்பை நீங்க அந்த நாள்ல ருசிச்சிருக்கலாம். நீங்க அதை மென்ஷன் பண்ணி ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லலாம் அந்த இடத்துல.
அப்புறம் வந்து ஆண்டவர் வந்து நிறைய நேரம் பண்ணுவார்னா, அந்த நமக்கு மாம்சீக கண்களை தெரியாது. அந்த நாள்லயே ஆண்டவர் வந்து நமக்கு அநேக முறை தேவ தூதர்களை அனுப்பி நம்மள நிறைய முறை காப்பாற்றியிருப்பார், நிறைய உதவிகள் செஞ்சிருப்பாரு.
சத்துருக்களை வந்து கண்டிப்பா.
ஆனா வசனம் எல்லாம் சொல்றது நம்ம மனுஷர்கள் மாதிரியே கூட அவங்க வந்து நம்ம ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, நிறைய நடந்திருக்கும். இப்ப கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் விடுவிக்கிறான் இருக்கு.
பாளையம் இறங்கி விடுவிக்கிறார்.
அநேக முறை தேவன் வந்து நமக்கு தேவ தூதர்களை அனுப்புறாரு. தேவ தூதர்கள்ட்ட நம்ம ஜெபிக்க கூடாது ஒரு காலமும்.
ஆமா,
தேவ தூதர்களை அனுப்பி எனக்கு பல உதவியை நீங்க செஞ்சக்காக நன்றி ஆண்டவரே.
பாதுகாத்து எல்லாத்துக்குமே கண்டிப்பா.
மனிதர்களுடைய கண்களை தயவு கொடுத்திருப்பாரு, பாதுகாப்பு கொடுத்திருப்பாரு. நமக்கு டைரக்ஷன் தெரியாத நேரம் அவங்க நம்மளை டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஆண்டவருக்கு வந்து நம்ம நன்றி செலுத்தணும்.
அதுக்கு நன்றி சொல்லலாம். சமாதானம் இன்னைக்கு நீங்க கொடுத்தீங்க, குடும்பத்துக்கு சமாதானம் கொடுத்தீங்க, அதுக்கு நன்றி செலுத்தலாம். இன்றைக்கு வேண்டிய ஆகாரத்தையும் அப்பத்தையும் நீங்க எனக்கு தண்ணீரையும் தந்தீங்க, நாங்க வருகையிலையும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தேன், இப்ப நான் போயில்லை, இப்ப எல்லாத்துலயும் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு ஒரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணி அந்த இரவு நேரத்துல நம்ம வந்து இது பண்ணலாம். இந்த இரவு நேரத்துலயும் நீங்க ஆண்டவரே இன்னொன்னு ஒரு முக்கியமான ஒண்ணு, ஒரு நல்ல ஒரு சொப்பனம் வந்து எங்களுக்கு தாங்க. ஏன்னா சொப்பனத்தினால வந்து அஃபெக்ட் பண்றோம். இரவு நேரத்துலதான் பிசாசு வந்து அந்த கலைகளை வந்து விதிப்பான் அப்படின்ட்டு நம்ம பாக்குறோம். இந்த இரவு நேரத்துல நம்மளும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த இரவு நேரத்துல ஒரு நல்ல ஒரு சொப்பனம் எனக்கு தாங்க. அந்த ஆவிக்குரிய சொப்பனங்களா இல்ல ஏதோ ஒண்ணு ஒரு எச்சரிப்பா இருந்தாலும் அது உங்களிடத்துல இருந்து எனக்கு வரக்கூடிய அந்த ஒரு சொப்பனமா இருக்கணும். என் குடும்பத்தை குறித்தாவது, என்ன குறித்தாவது, என்னுடைய சபையை குறித்தாவது, இல்ல தேசத்தை குறித்தாவது, இதை திருத்த வேண்டிய விஷயங்களா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு நீங்க வெளிப்படுத்தி கொடுக்குற விஷயங்களா இருக்கலாம். ஆனா நீங்க கொடுக்குற சொப்பனமா இருக்கணும்னு சொல்லணும். ஏன்னா ஒரு சில நேரம் சொப்பனங்கள் வந்து நமக்கு வந்து வியத்தமா தான் இருக்கும்.
ஒரு சில நேரம் பிசாசே வந்து சொப்பனத்து மூலியமா நம்மள ரொம்ப வந்து அட்டாக் பண்ற மாதிரி, இரவு நேரத்தை நம்ம அட்டாக் பண்ற மாதிரி இருக்கும். அதனால நம்ம அதுல வந்து நம்ம கரெக்டா prayer பண்ணும்போது நிச்சயமா ஆண்டவர் சொப்பனத்தின் மூலியமாவும் இரவு நேரத்தை நம்மகிட்ட பேசுவார்.
அதாவது நம்மளுடைய இரவு நேரத்துல நம்ம என்ன அட்டாக் வந்தாலும் அந்த ஜெயிக்கத்தக்கதா ஒரு திராணி ஆண்டவர் வந்து நமக்கு அந்த நேரத்துல தருவார்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு சில நேரம்லாம் பாத்தீங்கன்னா நான் நல்லா வந்து தூங்குவோம், ஆனா வந்து நல்லா ப்ராப்பரா ஜெபிச்சிருக்க மாட்டோம். அப்ப அந்த நேரத்துல வந்து நீங்க கவர் பண்ணிக்கணும் உங்க வீட்டை. இயேசு நான் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். ஆக்சுவலா prayer ஆயில் தெளிச்சுட்டு படுத்தாலும் நல்லதுதான். ஒரு சில பேர் ரொம்ப அந்த அட்டாக் இருக்கவங்களாம் தெளிச்சுட்டு படுத்தாலும் நல்லதுதான். இல்லைனாலும் இயேசுவின் ரத்தத்தை நான் தெளிக்கிறேன், பரிசுத்த ஆவியின் அக்கினியை நான் என் வீடு முழுதும் நான் போடுறேன் அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி அட்டாக் ஒரு வந்தா கூட, இப்ப எனக்கெல்லாம் வந்து நிறைய நேரம் வந்து அப்படி வரும், நிறைய நேரம் அப்படி நான் பார்த்திருக்கேன். ஆனாலும் அந்த இரவு தூக்கத்துல கூட ஏசப்பா என் கூட இருக்காரு, ஆண்டவருடைய பிள்ளை நானு, இயேசுவின் நாமத்தினால நான் உன்னை ஜெயிக்கிறேன், இல்லைன்னா எனக்கு விரோதமா எழும்பும் எல்லா இதுவும் வாய்க்காமல் போம் வாய்க்காமல் போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் போது அந்த பிசாசுடைய சத்துருடைய கிரியை குறையிறத நான் வந்து கண்ணாலே நான் பார்த்திருக்கேன், நிறைய முறை பார்த்திருக்கேன். அது மாதிரி தேவ தூதர்களையும் ஆண்டவர் அந்த நேரத்துல நம்ம ஸ்பிரிட் வந்து எலும்பி போய் யுத்தம் பண்ற அளவுக்கு ஆண்டவர் வந்து அநேக காரியங்கள் நமக்கு செய்வார். அதெல்லாம் நம்ம ப்ராப்பரா ஜெபிச்சுட்டு படுத்தா மட்டும்தான் இது வந்து ஒர்க் அவுட்டே ஆகும். அதனால காலையில ஜெபமும் ரொம்ப முக்கியம், இரவு நன்றி செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா இந்த வீடியோல நாங்க சொன்னது எல்லாமே வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். முக்கியமா அந்த செம்மையான இருதயம் இதெல்லாம் வந்து நம்ம ஆண்டவர்ட்ட நம்ம கேட்கும் போது வந்து அந்த நாள் ஃபுல்லாமே வந்து காலையிலயும் சரி நைட்டு வரைக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு நாளா வந்து, ஏன்னா ஆண்டவர் நமக்கு வந்து எல்லா நாளும் அழுதுட்டே இருக்கணும்லாம் ஆண்டவர் நமக்கு சொல்லலை. ஸோ எல்லா நாளும் நல்ல நாளா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து காலையிலயும் சரி நம்ம ஒரு இரவு ஜெபமும் வந்து நம்ம கரெக்டா இருக்கும் போது அந்த நாள் ஃபுல்லா நமக்கு நல்லா இருக்கும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா புதுசா ரசிக்கப்பட்டவங்களா இருக்கலாம், இல்லைன்னா ரசிக்கப்பட்டுமே ஒரு சில நேரம் நம்ம இந்த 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 ஒரு சில வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறது வந்து நம்ம மறந்துருப்போம். இந்த இது வந்து பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.